Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல் எடையை டக்குன்னு குறைக்க கிரீன் டீயில் இந்த ஒரு பொருளை கலந்து குடிச்சா போதுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாளில் பெரும்பாலான மக்கள் உடல் பருமன் பிரச்சனையால் அவதியடைந்து வருகிறார்கள். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உடல் பருமனால் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் முக்கிய காரணமாக உள்ளன. உடல் பருமன் பல்வேறு உடல்நல அபாயங்களோடு தொடர்புடையது. இது விரைவில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய் பாதிப்பு போன்ற உயிருக்கு ஆபத்தான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆதலால் உடல் பருமனான மக்கள் உடல் எடையை குறைக்க பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் உடல் எடையை குறைப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. பல ஆண்டுகளாக உடல் எடையை குறைப்பதில் கிரீன் டீ பிரபலமாக அறியப்படுகிறது. அந்த வகையில் கிரீன் டீயோடு எந்த பொருளை சேர்த்து அருந்துவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உட்கார்ந்த வாழ்க்கை முறை உங்களுடைய உடல் எடையை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே அந்த வாழ்க்கை முறையை கைவிட்டு உடல் ரீதியாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் அவை உங்களை புத்துணர்ச்சியோடு வைத்திருப்பதோடு உங்கள் வயிற்றை சுற்றி இருக்கும் கூடுதல் எடையை குறைக்க உதவும். உடல் எடையை குறைப்பதில் உங்கள் உணவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பானங்களும் முக்கிய பங்கை வகிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, உடல் எடையை குறைப்பதில் மிகவும் பிரபலமாக அறியப்படும் கிரீன் டீயை உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள் அனைவருமே அருந்துகிறார்கள். கிரீன் டீயில் தேனை சேர்த்து அருந்துவது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும் என கூறப்படுகிறது. கிரீன் டீயில் உள்ள ரகசிய பொருட்கள் உடல் எடையை குறைப்பதில் கிரீன் டீ பிரபலமான பானமாக கருதப்படுகிறது. உடல் எடையை குறைக்க மற்ற தேயிலைகளை விட கிரீன் டீ ஏன் பிரபலமாக அறியப்படுகிறது என்பதற்கான காரணம் என்ன என்று யோசிக்கிறீர்களா? அதற்கான பதில் அதில் உள்ள மூலப்பொருட்களான கேட்டசின்கள் தான். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். எபிகலோ கேட்டசின் கேலேட், அதாவது EGCG என்கிற நன்கு அறியப்பட்ட வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் கேட்டசின் கிரீன் டீயில் அதிகம் உள்ளது. இது எடை இழப்புக்கு பெரிதும் உதவுகிறது. மற்றொரு முக்கியமான மூலப்பொருளான காஃபின் அனைவருக்குமே பிடித்தமானது. இது உங்கள் வழக்கமான கப் காஃபியில் இருப்பதை விட குறைவான அளவிலேயே காணப்படுகிறது. ஆனால் உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கவும் உடற்பயிற்சி செயல்திறனை மேம்படுத்தவும் இது நன்றாக வேலை செய்கிறது. இயற்கையான இனிப்பு முகவரான தேனை நீங்கள் குடிக்கும் பானத்தில் சேர்க்கலாம். கிரீன் டீயில் தேனை சேர்த்து அருந்துவது உங்கள் நாளை தொடங்க உதவும் சிறந்த தேர்வாகும். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைக்கு ஒரு சிறந்த மாற்றாக தேன் உள்ளது. கொலஸ்ட்ரால் இல்லாத தேனை ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடுவது இனிப்பு பல் திருப்தியை நீண்ட காலத்திற்கு பூர்த்தி செய்கிறது. உடல் பருமனை சமாளிப்பதில் தேனின் பங்கை நிரூபிக்கும் ரிசர்ச்சுகளுமே பல உள்ளன.
வெதுவெதுப்பான நீரில் சிறிதளவு எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிப்பது செல்லுலைட் எதிர்ப்பு சிகிச்சைக்கு அற்புதங்களை செய்கிறது. இது அடிப்போசைட்டுகளில் செயல்படுவதன் மூலம் உடல் எடையை குறைக்கிறது. ஆற்றல் குறைவாக உணரும் மக்கள் தேனை தாங்கள் குடிக்கும் பானத்தில் சேர்த்து கொள்ளலாம். ஏனெனில் தேன் சகிப்புத்தன்மையை மேம்படுத்தும் என அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கிரீன் டீ கசப்பு சுவை தடுப்பது எப்படி? பொதுவாக இந்தியர்களுக்கு ருசியான உணவு பழக்கம் உண்டு. உணவு அல்லது பானங்கள் அவர்களின் சுவைக்கு ஈர்க்கவில்லை என்றால் அதை எடுத்துக்கொள்வது கேள்விக்குரியதுதான். கிரீன் டீயின் கசப்பு தன்மை காரணமாக பலருமே கிரீன் டீயை முயற்சி செய்ய தயங்குகிறார்கள். சிலர் அதை தயாரிக்கும் வகையில் அதிக கசப்பு சுவையை பெறுகிறார்கள். கிரீன் டீ தயாரிக்கும் போது சரியாக அவற்றை செய்ய வேண்டும். தேயிலை இலைகளை 3 முதல் 5 நிமிடங்கள் வரை 80 டிகிரி செல்சியஸுக்கும் மிகாமல் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து சரியான கலவையை பெறுங்கள். உடல் எடையை குறைப்பதில் உடற்பயிற்சி முக்கிய பங்கை வகிக்கிறது. உங்கள் உடலில் உள்ள கலோரிகளை எரிக்கவும் ஆற்றலை அதிகரிக்கவும் கிரீன் டீ உதவுகிறது. தேனில் கூடுதல் நன்மைகளுடன் கிரீன் டீயை எடுத்துக்கொள்வது எடை மேலாண்மை பயணத்தில் வேகத்தை எடுக்க சிறந்த வழியாகும். வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதன் மூலமும் இன்னும் பிற நன்மைகளை வழங்குவதன் மூலமும் கிரீன் டீ மற்றும் தேன் ஆகியவற்றின் கலவையானது எடை இழப்பு பயணத்திற்கு ஒரு சிறந்த பானமாகும். உடல் எடையை குறைப்பதற்கு இதை தவிர கிரீன் டீ, தேன் ஆகியவை மனத்தளர்வை அளிப்பது முதல் நோய் எதிர்ப்பு சக்தி, சரும பொலிவை அதிகரிப்பது வரை பல நன்மைகளை செய்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.